அஷ்டமி அன்னைக்கு சாமல் பூசணிக்காய் வாங்கி அதை இரண்டாக பிளந்து உள்ளே இருக்கின்ற விதைகளை நீக்கி அதனுள் சிகப்பு தடவி சிறிது நேரம் காய வைத்து அதனுள் பதினே பதினோரு மிளகு கொண்டு திரியாக தயாரித்து அதனுள் நல்லெண்ணெய் கலந்து ஒரு சாமல் பூசணி விளக்காக தயார் செய்து அதை நாம் அஷ்டமி திதியில் பைரவர் கோவிலில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த தீபத்தை ஏற்றி நமக்கு உண்டான கஷ்டங்கள் அனைத்தையும் நினைத்து தீபமேற்ற அனைத்து தரித்திரங்களும் தீரும். Please follow my channel.